Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நாம் நமது நாட்டின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக நாம் நம்முடைய தொழில்நுட்பங்களை தினம்தோறும் மேம்படுத்தி வருகிறோம். நண்பர்களே, சென்ற வருடம் நாம் நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் என்று சொல்லக்கூடிய அணு ஆயுதத்தால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை மிக வேகமாக சென்று தாக்கக்கூடிய SSN என்று சொல்லக்கூடிய சி சப்மர்சிபிள் நியூக்ளியர் என்று கூறுவார்கள். அதைத்தான் SSN என்று, அதாவது நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் என்று பொதுவாக அதை கூறுவார்கள். நண்பர்களே, இந்த மாதிரியான நீர்மூழ்கி கப்பல்களை கட்டுவதற்காக நமது இந்தியாவிலேயே நமது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டுவதற்காக 6 எண்கள் SSN வகையைச் சேர்ந்த நீர்மூழ்கி கப்பல்களை, அட்டாக் நீர்மூழ்கி கப்பல்களை கட்டுவதற்கு நம்ம இந்திய அரசு ஒப்புதல் அளித்து அவற்றில் 2 எண்களை உடனடியாக கட்டுவதற்காக 40,000 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்த நண்பர்களை சென்ற ஆண்டு. தற்போது வந்துள்ள செய்தி என்னவென்றால், 40,000 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ள 2 நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் என்பது உலகத்திலேயே மிக சிறந்த, வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவிலான நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனை நமது இந்தியாவிலேயே கட்டுவது என தற்போது நமது இந்திய அரசு முடிவு செய்துள்ளது. நண்பர்களே, நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் என்றால் கடலுக்கடியில் வந்து கொண்டிருக்கின்ற பிற நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து வேகமாக சென்று அந்த நீர்மூழ்கி கப்பல்களை விட இது வேகமாக செல்லக்கூடியது. அந்த நீர்மூழ்கி கப்பல்களை விட சற்று அளவில் சிறியது, ஆனால் வேகமாக செல்லக்கூடியது. இவற்றில் தாக்குதல் ஆயுதங்கள் நிறையா இருக்கும் நண்பர்களே. இந்த மாதிரியான ஆயுதங்களை கொண்ட SSN நீர்மூழ்கி கப்பலானது மிக வேகமாக சென்று எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை அவர்களுக்கு தெரியாமையே தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது தான் இந்த SSN என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள். நமது நீர்மூழ்கி கப்பலானது தற்போது 12,000 மெட்ரிக் டன் நீரை விலக்கும் அளவிற்கான அளவில் மிக பெரிய அளவிலான SSN நீர்மூழ்கி கப்பலாக வடிவமைக்கப்படுகிறது நண்பர்கள். இது அமெரிக்காவின் நீர்மூழ்கி கப்பலை விட இது மிக பெரியது. அது 10,500 கிலோ தான் நீரை விலக்கக்கூடிய தன்மை உடையது. ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பல் 12,000 கிலோ நீரை விலக்கக்கூடிய அளவில் உள்ளது. சீனாவின் நீர்மூழ்கி கப்பல் 9500 முதல் 10,500 கிலோ எடை உள்ள நீரை விலக்கக்கூடிய நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனாக உள்ளது நண்பர்களே. இவற்றின் திறனை விட அதிகமாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்த SSN நீர்மூழ்கி கப்பலானது இனியும் ஒரு 5 ஆண்டுகளுக்குள் 2030ஆம் ஆண்டு முதல் கப்பல் வெளியாகும் என்றும், அதற்கு அடுத்து வருடத்திற்குள் அடுத்த கப்பல் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது நண்பர்களே. SSBN என்று சொல்லக்கூடிய டீசல் மற்றும் எலக்ட்ரிக் ஆகியவற்றினால் இயங்கக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை விட நியூக்ளியர் பவர்டு SSBN என்று சொல்லக்கூடிய பலிஸ்டிக் மிசைலை தாங்கியுள்ள நீர்மூழ்கி கப்பலை விட SSN என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல், இது நீர்மூழ்கி கப்பல்களை தாக்குவதற்காகவே தயாரிக்கப்படக்கூடிய கப்பல்கள். SSBN என்பது மற்ற நீர்மூழ்கி கப்பல்களையும் மற்ற நாட்டில் உள்ள பிற இடங்களையும் மேலே பறக்கக்கூடிய விமானங்களையும் முக்கியமான இடங்களையும் பாலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி தாக்கக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல்களுக்கு தான் SSBN என்று பெயரிட்டுள்ளன. இது சற்று பெரிய அளவில் உள்ள ஒரு நீர்மூழ்கி கப்பலாக இருக்கும் நண்பர்களே. நம்மிடம் தற்போது மொத்தம் 21 நீர்மூழ்கி கப்பல்கள் பயன்பாட்டில் உள்ளதாக கூறப்படுகிறது நண்பர்களே. இவ்வாறு நாம் நம்முடைய தொழில்நுட்பத்தை அதிகரித்து கொண்டே உலகிற்கு India எவ்வகையிலான நாடு என்பதனை உலகிற்கு தெரிவித்துக் கொண்டிருப்பதால் நமது அருகிலுள்ள பிலிப்பைன்ஸ் நாடு நம்மிடம் 2 பேட்டரி எண்ணிக்கையிலான பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொள்முதல் செய்தது. இதில் சென்ற நவம்பர் மாதம் ஒரு பேட்டரி பிரம்மோஸ் மிசைல் பிலிப்பைன்ஸுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தற்போது இந்த வருடம் டிசம்பர் மாதத்திற்குள் அடுத்த பேட்டரி பிரம்மோஸ் வகை ஏவுகணைகள் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நமது நாட்டின் திறமையை கண்டு பல நாடுகளும் இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணையை கேட்பதோடு மட்டுமில்லாமல் தற்போது பிலிப்பைன்ஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், அந்த நாட்டின் பிரசிடென்ட் திரு பெர்டினாண்ட் மார்கோஸ் அவர்கள் தற்போது இன்று முதல் 5 நாட்களுக்கு இந்தியாவிற்கு பயணமாக வந்துள்ளார் நண்பர்களே. அவர் நமது இந்திய பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சர், நமது பிரசிடென்ட் ஆகியோரை சந்தித்து பேசுவதாக உள்ளார். இதில் முக்கியமாக இடம்பெறக்கூடியது என்னவென்றால், ஏற்கனவே பிரம்மோஸ் வகை மிசைல்களை பிலிப்பைன்ஸ் வாங்கியுள்ளது. அது தவிர நம்மிடமிருந்து ஃப்ரிகேட்ஸ் வகை கப்பல்களையும் டெஸ்ட்ராயர் வகை கப்பல்களையும் வாங்குவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தப்படலாம் என்று தெரிகிறது நண்பர்களே. ஏற்கனவே நமது உள்நாட்டிலே நாம் ஃப்ரிகேட் வகை கப்பல்களையும் டெஸ்ட்ராயர் வகை கப்பல்களையும் நாமே நமது சொந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தற்போது கட்டி வருகிறோம். இதற்கான தொழில்நுட்பங்களை நாம் ஏற்கனவே பிரான்ஸ், ஜெர்மனி, ரஷ்யா போன்ற நாடுகளிடமிருந்து நாம் ஏற்கனவே அந்த நாடுகளில் நமது கப்பல்களை கட்டியதால், அது மட்டும் இல்லாமல் அந்த நாடுகளின் தொழில்நுட்பத்தை நமது உள்நாட்டிலே பயன்படுத்தி ஏராளமான கப்பல்களை கட்டி முடிக்கப்பட்டுள்ளதால் நாம் நமது கப்பல்களை கட்டும் திறனை நாம் வளர்த்துள்ளோம். ஆகவே பிலிப்பைன்ஸ் நாடு மிக குறைந்த செலவில் நமது உள்நாட்டிலேயே தயாரித்து பிலிப்பைன்ஸ் நாடு பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு கருத்து தற்போது நிலவி வருகிறது. ஏனென்றால் அமெரிக்காவிடம் வாங்கக்கூடிய அந்த ஃப்ரிகேட்ஸ் வகை டெஸ்ட்ராயர் கப்பல்களை விட, சீனாவிடம் வாங்கக்கூடிய அந்த கப்பல்களை விட, ஏனென்றால் சீனாவிடம் பிலிப்பைன்ஸ் நாடு வாங்காது. ஏனென்றால் சீனாவுக்கு எதிராகத்தான் தற்போது நம்மிடம் டெஸ்ட்ராயர் மற்றும் ஃப்ரிகேட் வகை கப்பல்களை பிலிப்பைன்ஸ் நாடு வாங்கவிருக்கிறது. பிரான்ஸ் நாட்டிடமிருந்து வாங்கினாலும் அங்கும் இந்த கப்பல்களின் விலை அதிகம். ஆகவே அதிக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி India உதவியுடன் India செயல்படுத்தும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் இந்த கப்பல்களை வாங்கலாம் என்ற முக்கியமாக இந்த கப்பல்களை வாங்குவதற்காக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிலிப்பைன்ஸ் அதிபர் திரு பெர்டினாண்ட் மார்க்கோஸ் அவர்கள் வந்துள்ளார் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் ஆபரேஷன் சிந்தூர் போரில் நமது ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிக சிறந்த அளவில் தனது தொழில்நுட்பத்தை உலகிற்கு நிரூபித்ததால் இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் நம்மிடம் வாங்குவதற்கு பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்காக பிலிப்பைன்ஸ் தயாராக உள்ளது நண்பர்களே. ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மேம்படுத்தப்பட்ட ரகத்தினை நம்மிடம் வாங்குவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி அதையும் தனது நாட்டில் நிறுவுவதற்கு பிலிப்பைன்ஸ் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் நாட்டிடமிருந்து வாங்கப்பட்ட ஸ்பைடர் வகை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்துள்ளது. அது 9 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்குகளைத்தான் அது தாக்கக்கூடிய திறமை வாய்ந்தது. ஆனால் நம்முடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 25 முதல் 45 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய விமானங்கள், குரூஸ் மிசைல்கள், ட்ரோன்கள் ஆகியவற்றினை தாக்கி அழிக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே இவற்றை வாங்கி இவற்றை பயன்படுத்தலாம் என்ற ஒரு எண்ணத்தில் பிலிப்பைன்ஸ் தற்போது தனது நாட்டுக்கு தேவையான அனைத்து வகை ஆயுதங்களையும் இந்தியாவிடமே பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு முடிவிற்கு வந்துள்ளது நண்பர்களே. இதே போன்றுதான் பல நாடுகளும் தற்போது நமது இந்தியாவின் தொழில்நுட்பத்தை பார்த்து, நமது இந்தியாவின் திறமையை பார்த்து இந்தியாவிடம் வாங்குவதற்கு முயற்சித்து வருகின்றன, பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன நண்பர்களே. பிரேசில் நாடு நம்மிடம் ஆகாஷ் வகை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்க நினைத்தது. ஆனால் நாம் இனியும் மேம்படுத்தப்பட்ட ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வழங்குவதற்கு 1 அல்லது 2 வருடங்கள் ஆகும் என்பதால் அதை உடனடியாக இத்தாலியிடம் வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, India தற்போது இராணுவ ஆயுத உற்பத்தியில் மிக சிறந்த நாடாக விளங்குகிறது நண்பர்களே. வெளிநாடுகளுக்கு நமது ஆயுதங்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்வதற்கான உத்திகளையும் அதற்கான ஏற்பாடுகளையும் நமது இந்திய அரசு மிக சிறப்பாக செய்து வருவதாகவும் தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.